Hi friends, welcome back to my channel Alwin PetZ vlog. புறா வளர்க்கும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமக்கு ஒரு பிரதர் மெசேஜ் பண்ணியிருந்தாரு. அவர்கிட்ட சாதா புறா இருக்குது, என்கிட்ட புறா பறக்குது, ஒரு டூ ஹவர்ஸ் பறக்குது, பட் எனக்கு புறா மேலே ஏறி பறக்க மாட்டேங்குது, கீழேயே பறக்குது, அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரி டவுட் கேட்டிருந்தாரு. ஸோ அதுக்கான வீடியோ தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம இளநீர் வந்து பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அதில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. நம்ம வந்து அடிக்கடி நம்ம குடிப்போம். அது எங்கன்னா நம்ம பார்த்தாலே ரோடோரம் கடையில் பார்த்தாலும் நம்ம குடிப்போம். பட் இளநீர் வந்து புறாக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இளநீர் தண்ணி குடிக்கிறதால அது வந்து எத்தனை பேருக்கு தெரியுன்றது எனக்கு தெரியல. அதில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்றது நான் ஒரு வீடியோவாக மேக் பண்ணி போடணும்னு ஆசைப்பட்றேன். ஸோ இந்த சாதா புறாலையும் அதில் ஒரு பெனிஃபிட் இருக்கா அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அந்த பிரதர் எனக்கு என்னன்னு கமெண்ட் பண்ணியிருந்தாருன்னா, இது மாதிரி அண்ணா என்னோட சாதா புறா ஒரு ரெண்டு மணி நேரம் பறக்குது, ஆனால் கீழேயே பறக்குது, மேலே போய் பறக்க மாட்டேங்குது அப்படின்னு கேட்டிருக்காரு. அது எப்படி மேலே போய் பறக்குதுன்ற மாதிரி டவுட் கேட்டிருந்தாரு. சரி, இது நான் அவருக்கு ரிப்ளை பண்ணியிருந்தேன்னா இது அவருக்கு மட்டும் தான் தெரிஞ்சிருக்கும். சரி, இது இது வந்து நிறைய பேருக்கு தெரியணும் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ நான் போடுறேன். ஆக்சுவலாக நான் முன்னாடியே சொன்னேன், இளநீர் வச்சு ஒரு இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது இளநீர் வந்து புறாவுக்கு கொடுக்கறதுல நிறைய நன்மைகள் இருக்குது. ஒரு பேர்டை ரிக்கவரி பண்ணுறது, டீஹைட்ரேஷனில் இருக்கிற பேர்டை ரிக்கவரி பண்ணுறது, இப்போ ரேஸ்லேருந்து ரிட்டர்ன் வர பேர்டை வந்து இளநீர் வச்சு நம்ம ரிக்கவரி பண்ணலாம். அதுக்கு நான் தனியாக ஒரு வீடியோ மேக் பண்ணி போடுறேன். அது எப்படி பண்ணணும், எந்த ரேஷியோவில் வந்து நம்ம கொடுக்கணும், என்னென்ன அதில் ஆட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்களுக்கு வந்து இளநீர் யூஸ் ஆகுது. இப்போது நம்ம இந்த சாதா புறாங்களுக்கு இளநீர் எப்படி கொடுக்கணும், அது எதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுக்க போகிறோன்றதை நான் இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். இப்போ நாளைக்கு மார்னிங் நீங்கள் புறாவை பறக்க விட போகிறீங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா, நீங்கள் முந்தின நாள் நைட்டே நீங்கள் இந்த இளநீர் வாட்டரில் வந்து ரெண்டு பாதாம் ஊற வச்சுட்டு, அந்த பாதாமை நெக்ஸ்ட் டே மார்னிங் தோல் உரிச்சிட்டு அந்த தண்ணியிலேயே போட்டு அரைச்சி அதை வந்து நீங்கள் புறாக்கு கொடுக்கும்போது புறா வந்து நல்லா மேலே ஏறி பறக்கும். இப்போது என் புறா ரெண்டு ஹவர் தான் பறக்குது அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். இப்போ அது டைம் இன்க்ரீஸ் பண்ணி பறக்கணும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா, அதே இளநீரில் ஒரு சிட்டிகை கசகசா போட்டு அதில் ரெண்டு பாதாம் ஊற வச்சு மறுநாள் காலையில் அதை அதே தண்ணியில் அதை அரைச்சி நம்ம அதை கொடுக்கும்போது வந்து புறா டைம் இன்க்ரீஸ் பண்ணியும் பறக்கும். புறா வந்து நல்ல ஹைட் ஏரியும் பறக்கும், மப்புல மறையிற அளவுக்கு புறா பறக்கும். கீழே கீழ் கையிலேயே பறக்கிற புறாங்களுக்கு இது பண்ணலாம். மேல் கையில் பறக்கிற புறாங்களுக்கு தயவு செஞ்சு இது பண்ணாதீங்க. ஏன்னா புறா மப்புல போய் மறைஞ்சிடும், புறா அதில் தொலைறதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
அதே மாதிரி புறா பறந்து வந்து இறங்கிட்ட அப்புறமா உடனே நீங்கள் குடிக்கிறதுக்கு தண்ணி வைக்காதீங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் கழிச்சு நீங்கள் தண்ணி வைங்க. தண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அஸ் யூஷுவலாக போடுற ஃபுட்டு போடுங்க. இது சாதா புறா பறக்க விடுறதுல ஒரு ஓல்டு மெத்தட் இது. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் பேர்ட்ஸ் வந்து நல்லா எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணுதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இப்போ இல்லை நீங்கள் சொல்கிறது எனக்கு டீட்டெயில்டாக வேணும் அப்படின்ற மாதிரி யாருன்னா வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எனக்கு வாட்ஸ்அப் என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் ஆர் மெசேஜ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். நீங்கள் இருக்கிற வாட்ஸ்அப் குரூப்லேயும் ஷேர் பண்ணிவிட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எதனா டவுட்ஸ் இருந்தாலும் கேளுங்க, என்னால் முடிஞ்ச வரைக்கும் நானும் சப்போர்ட் பண்ணுறேன். அடுத்த ஒரு நல்ல அப்டேட்டோட ஒரு நல்ல வீடியோ மேக் பண்ணி போடுறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.